தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனமும் ஈடின் டிஎன் Tamil Nadu திறன் மேம்பாட்டுக் கழகமும் இணைந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நிரல் திருவிழா என்கிற ஹேக்கத்தான் போட்டி நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. உயர்கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவர்கள் மத்தியில் அவர்கள் படிக்கிற காலத்திலேயே புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைதல் சிந்தனையினை தூண்டும் நோக்கத்துடன் இத்திட்டம் தமிழக முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்டது. இந்த போட்டியில் பங்கு பெறும் மாணவர்கள் புத்தாக்க முறையில் புதிய சந்தைப்படுத்தக்கூடிய பொருட்களை உருவாக்குகின்றனர். இத்திருவிழா ஹேக்கத்தான் திட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இணைந்துள்ள பொறியியல் கல்லூரிகள், கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், வேளாண்மை கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், மீன்வள கல்லூரிகள், தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் தொழில் பயிற்சி நிறுவனங்கள் போன்ற கல்லூரிகளில் பயிலும் இளங்கலை மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுகின்றனர். இத்திட்டத்தின் முதல் கட்டமாக அனைத்து மாவட்ட ஆட்சியரகங்களிலும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அரசு அலுவலர்கள், தொழில் நிறுவன பிரதிநிதிகள் உட்பட பலரும் கலந்து கொண்ட பிரச்சனைகள் கண்டறியும் கருத்து பட்டறை நவம்பர் மாதம் ஏழாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நடத்தப்பட்டது. இதில் Tamil Nadu முழுவதும் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு பிரச்சனைகள் கண்டறியப்பட்டு மாணவர்களுக்கு புத்தாக்கத்தின் மூலம் இதற்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முடிவு தருவதற்கு கொடுப்பது என தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் அடுத்த கட்டமாக நிரல் திருவிழா ஹேக்கத்தான் திட்டத்தில் பங்கு பெறும் கல்வி நிறுவனங்களில் மாணவர்களை புத்தாக்கத்தின் மூலம் புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துவதற்கு வழி நடத்துவதற்கு வழி நடத்துனர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் அந்தந்த கல்வி நிறுவனங்களில் வேலை பார்க்கும் பேராசிரியர்கள் அல்லது உதவி பேராசிரியர்கள். இவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு நாள் தீவிர பயிற்சி அளிக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி தலைமையில் ஒரு நாள் பயிற்சி நடைபெற்றது. Tamil Nadu திறன் மேம்பாட்டுக் கழக மாவட்ட அலுவலர்கள் ஏஞ்சல் விஜயா, நிர்மலா ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினர். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மாணவர்கள் பொதுவாக இரண்டு முனைகளில் இருப்பார்கள். ஒன்று கற்றுக்கொள்ள முன்வராதவர்கள், மற்றொன்று எதையும் சுலபமாக எடுத்துக்கொள்பவர்கள். வழிநடத்துனர்கள் இருவரையும் சமன் செய்து வெற்றியை நோக்கி முன்னிறுத்த வேண்டும் என்று பேசினார். இதில் கூடுதல் தலைமைச் செயலாளர் உமாசங்கர் காணொலி மூலம் நிரல் திருவிழாவின் முக்கியத்துவம் குறித்து பேசினார். இத்திட்டம் உயர்தர ஸ்டார்ட் அப்களில் கவனம் செலுத்துகிறது என்று அவர் தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார், மாவட்ட வருவாய் அலுவலர் அஜய் ஸ்ரீனிவாசன், மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் ஸ்வர்ணலதா ஆகியோர் கலந்து கொண்டனர். தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்திலிருந்து அனுப்பப்பட்ட முதன்மை பயிற்றுனர் மகாலட்சுமி இப்பயிற்சியினை நடத்தினார். தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து அறுபது கல்வி நிறுவன வழிநடத்துனர்கள் பங்கு பெற்று பயிற்சி பெற்றனர். நிறுவனத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் முனைவர் ஸ்வைதரன், சிவபாரதி, கிப்சன், நான் முதல்வன் ஒருங்கிணைப்பாளர் பவித்ரா ஆகியோர் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவில் இப்பயிற்சியை நடத்தினர். அடுத்த கட்டமாக நிரல் திருவிழா போட்டியில் பங்கு பெறும் இந்த கல்வி நிறுவனங்களின் மாணவர்கள் புத்தாக்க கண்டுபிடிப்புக்கான வடிவமைப்பு சிந்தனைகளை உருவாக்குகின்றனர்.
Doctor Suvedharan, entrepreneurship development and innovation இன்ஸ்டியூட்டோட district கோஆர்டினேட்டராக தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து மென்டார் ட்ரைனிங் நடந்துகிட்டு இருக்குது. நாங்கள் டிஎன் இடிஐலேருந்து டிஎன்எஸ்ஐ அப்படின்னு ஒரு காம்படிஷன் ஒரு ஏழு வருஷமாக நடத்திட்டு இருக்கிறோம். அந்த ஏழு வருஷம்ல என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து சொசைட்டியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸுக்கு சொல்யூஷன் கேட்டு வாங்கிட்டு இருக்கிறோம். அது ஒரு ஹேக்கத்தானாக நடத்திட்டு இருக்கிறோம். இதோட தொடர்ச்சியாக நிரல் திருவிழா அப்படின்ற பேரில் இந்த வருஷம் நடத்துகிறோம். ஒவ்வொரு வருஷமும் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணுறாங்க. அந்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது ஒரு பேரளவுக்கு பண்ணுவாங்க. முடிச்ச பண்ணால் அவங்களோட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் ஒரு நல்ல கம்பியாக எடுத்து ஒரு ஓட்டையை போட்டு ஒரு ஓரமாக தூக்கி அடுக்கி வச்சுருவாங்க. அந்த ப்ராஜெக்ட்னால எந்த பயனும் இல்லாமல் இருக்கும். இந்த தடவை அப்படி இருக்கக்கூடாது, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட ப்ராஜெக்ட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொசைட்டியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை மேடம் சொன்ன மாதிரி நாங்கள் வாங்கி வச்சுருக்கிறோம். இந்த ப்ராப்ளம்ஸை அவங்களுக்கு கொடுக்குறோம். இந்த ப்ராப்ளம்க்கு அவங்க சொல்யூஷனை ரிப்போர்ட்டாக கொடுக்க போகிறாங்க. ஸோ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டோட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ஒவ்வொரு ரிப்போர்ட்டும் இனிமேல் சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு தீர்வு அமையணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இதை ரெண்டு ஸ்ட்ரீமாக நடத்துகிறோம். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து கம்பல்சரின்னு சொல்கிறோம். அது போக arts and science colleges, polytechnic, autonomous autonomous colleges and I T I, இந்த காலேஜஸில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால், விருப்பம் இருந்தால் இதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எடுத்து அவங்க சால்வ் பண்ணலாம். ஸோ இதுக்கான ட்ரைனிங் ஒவ்வொரு காலேஜ்லேருந்தும் ஒரு ஃபேக்கல்ட்டியை வர சொல்லியிருக்கிறோம். ப்ரொஃபஸர்ஸ் வந்திருக்கிறாங்க. அவங்க இன்றைக்கி ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு போய் இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்து இதுக்கு எப்படி சொல்யூஷன் கொடுக்குறது அப்படிங்கிற ட்ரைனிங்கை அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்க போகிறாங்க. அந்த ட்ரைனிங் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரோட தலைமையில் இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு.
தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் சார்பாகவும் Tamil Nadu திறன் மேம்பாட்டுக் கழகமும் இணைந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நிரல் திருவிழா என்கின்ற ஹேக்கத்தான் போட்டி நிகழ்ச்சியினை நடத்தி வருகிறது. இன்று ஓ நடக்கின்ற போட்டியில் ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் தயாரிக்கப்பட்டு மாணவர்களால் ஏற்கனவே நடக் நடைபெற்ற நிரல் திருவிழாவில் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டை இன்வென்ட் பண்ணி அந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு சால்வேஷன் கண்டுபிடிப்பதற்காக இன்று ஒரு நாள் ஒர்க் ஷாப் அன்று ந தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெறுகிறது. இதற்கு தல நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களின் சார்பாக மாவட்ட கமிஷனர், நகராட்சி கமிஷனர் மாண்புமிகு திரு தினேஷ்குமார் ஐஏஎஸ்ஆர் அவர்களும் மற்றும் டிஆர்ஓ டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் மாண்புமிகு திரு அதே சீனிவாசன் சார் அவர்களும் மற்றும் மாவட்ட அளவில் தொழில் மையத்திலிருந்தும் சொர்ணலதா மேடத்தின் சார்பாக க திரு ராஜேஷ் சார் அவர்களும் மற்றும் மகாலட்சுமி அவர்கள் ஒன் டே ஆண்டர்பிரனராகவும் மற்றும் சுவேந்திரன் சார் அவர்கள் இடிஐ சார்பாகவும் மற்றும் நான் முதல்வன் ப்ரோக்ராம் மேனேஜர் பவித்ரா மேடமும் அவர்களும் கலந்து இன்று ஒரு நாள் ப்ரோக்ராமை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தோராயமாக அறுபதற்கு மேல் கல் இன்ஜினியரிங் காலேஜ் மற்றும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் மற்றும் பாலிடெக்னிக் மற்றும் ஐடிஐ ஃபிஷரிஸ் அக்ரிகல்ச்சர் சா காலேஜ் சார்பாக அறுபது ப்ரொஃபஸர்ஸ் கலந்து கொண்டு இன்று பயன்பெற்று வருகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.